ஒரு ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு, ஒரு ஸ்பூன் பாசிப்பருப்பு, ஒரு ஸ்பூன் துவரம் பருப்பு. இதை தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், கழுவிட்டு வந்தாச்சு. அப்படியே ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். பாருங்கள், நான் ஒரு கப்பு அவல் எடுத்துருக்குறேன். இதை கொட்டி நல்லா அலசி எடுத்துகிட்டு வந்துடலாம். கெட்டியான அவலாக இருந்தாலும் பரவாயில்ல, சன்னமான அவலாக இருந்தாலும் பரவாயில்ல, எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, ஊறுறதை பொறுத்து தான் இருக்குது. இதை நாம் நல்லா அலசி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்தாச்சு. நான் கெட்டி அவல் எடுக்கலை, சன்னமாக இருக்குமா அந்த அவல் தான் எடுத்தேன். இது சும்மா ஒரு ஸ்பூன் தண்ணி விட்டு அப்படியே ஊற வச்சிடலாம் ஒரு அஞ்சு நிமிஷம். பாருங்கதா, ஒரு ஸ்பூன் தான் அப்படியே விட்டு இதுலேயே ஊற வச்சிடலாம், ஊறி வந்துடும். ரொம்ப தண்ணி சேர்த்தி விட்டோமா நல்லா கெட்டியாயிரும். அதனால் அப்படியே இதுலேயே ஊறி வரட்டும். அப்படியே மூடி வைக்கலாம் ஒரு அஞ்சு நிமிஷம். பாருங்கள், வறுத்த வேர்க்கடலை ஒரு ரெண்டு ஸ்பூன் இருக்கும். இதை போட்டு கொர கொரப்பாக பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், கொர கொரப்பாக பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதா இந்த அளவுக்கு இருந்தாலே போதும். அப்போ தான் வாயில் போடும்போது நல்லா கடிப்படும் போது சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பருப்பு ஊறிடுச்சு. இப்போ இன்னொரு தரம் அலசிட்டு இதை கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஃபஸ்ட்டு அலசிட்டு வந்துடலாம். வேர்க்கடலை பொடி பண்ண கப்பு தான், அதுலேயே போட்டுக்கலாம். பருப்பை போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ரொம்ப நைஸெல்லாம் வேண்டாம், ஓரளவு கொர கொரப்பாகவே இருக்கட்டும். பாருங்கள், அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. ரொம்பலாம் நைஸாக இல்லை, அதா இந்த அளவு கொர கொரப்பாக தான் இருக்குது. இப்போ நாம் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போட்டுக்கலாம். அப்படியே உளுத்தம் பருப்பும் போட்டுடலாம் கொஞ்சம். இதுலேயே ஒரு வரமிளகாய் போட்டுடலாம், கருவேப்பிலை கொஞ்சம். பாருங்க, எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கிற பருப்பெல்லாம் இதில் சேர்த்துக்கலாம், சேர்த்துடலாம். அப்படியே நல்லா உதிரி உதிரியாக வர அளவுக்கு நல்லா இதை வறுத்து எடுக்கலாம். இந்த பருப்பெல்லாம் அப்படியே உதிர்ந்து வரணும், அந்த அளவுக்கு வறுத்து எடுத்துடலாம். இதுக்கு உப்பு போட்டுடலாம். நல்லா உதிரி உதிரியாக நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கிற வேர்க்கடலையை கொட்டிக்கலாம். இதுலையே நீங்கள் வேர்க்கடலை வேணாலும் போட்டுக்கலாம், தேங்காய் வேணாலும் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். இது நல்லா சேர்ந்து அப்படியே கலந்து விடலாம்.
இப்போ நம்ம அவல் இதில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், ஒரு ஸ்பூனு தான் தண்ணி விட்டோம், அதே கரெக்டாக போயிடுச்சு. எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விடலாம். இது காலையில் டிஃபனாகவும் சரி, நைட்டு சாப்பாடாகவும் சரி, இப்படி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் அவ்வளோ செஞ்சுருப்பீங்க, இது போல் ஒரு முறை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. டக்குன்னு அவல் ரெடி ஆயிடுச்சு.